தூத்துக்குடி மாவட்டம் ஸ்டெர்லைட் ஆலைக்காக நிலம் வழங்கிய கிராம மக்களுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும், இல்லை என்றால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கிராம மக்கள் அறிவிப்பு. தூத்துக்குடி அருகே உள்ள தெற்கு வீரபாண்டியபுரம், குமரெட்டியாபுரம், குமரகிரி உள்ளிட்ட கிராம பகுதியில் ஸ்டெர்லைட் ஆலைக்காக சுமார் முன்னூற்றி நாற்பது ஏக்கர் மக்களிடமிருந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பெறப்பட்டது. இதற்கு இழப்பீடாக சிப்காட் நிறுவனம் சார்பில் ஏக்கருக்கு சுமார் எண்பதாயிரம் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு பின்பு ஸ்டெர்லைட் ஆலைக்கு நிலம் வழங்கிய கிராம மக்களுக்கு சுமார் ஏக்கர் ஒன்றுக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்பட்டுள்ளது. எனவே தங்களுக்கு உரிய இழப்பீடாக சுமார் இருபது லட்சம் வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம், தமிழக முதல்வர் தனிப்பிரிவு ஆகியவற்றிற்கு மனு அளித்து வருகின்றனர். ஆனால் இதுவரை பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் மற்றும் விவசாயிகளின் கோரிக்கை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு மூலம் ஸ்டெர்லைட் ஆலை நிரந்தரமாக மூடப்பட்டுள்ள நிலையில் ஸ்டெர்லைட் ஆலை நில உரிமை மீட்பு இயக்கம் சார்பில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ஸ்டெர்லைட் ஆலைக்கு நிலம் வழங்கிய கிராம மக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் இருபது லட்சம் இழப்பீடாக வழங்க வேண்டும், இல்லை என்றால் விவசாயிகள் வழங்கிய இடத்தை திரும்ப தர வேண்டும் என கோரிக்கை விடுத்த மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள் தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாடாளுமன்ற தேர்தலை மூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் புறக்கணிக்கப் போவதாக தமிழ்நாடு மக்கள் கட்சி தலைவர் காந்தி மல்லர் தெரிவித்தனர்.
ஸ்டெர்லைட் ஆலை அமைந்திருக்கும் தெற்கு வீரபாண்டியபுரம், குமரெட்டியாபுரம், குமரகிரி மக்கள் அந்த ஆலைக்காக ஒரே நேரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சுமார் அறுநூத்தி முப்பத்தாறு ஹெக்டேர் ஒரே ஜீவோ மூலமாக கையகப்படுத்தப்பட்டது. பிறகு சிப்காட் நிர்வாகம் தன்னுடைய வசதிக்காக அலகு ஒன்று, அலகு ரெண்டு என்று பிரித்து பிரித்து பத்திரப்பதிவு செய்தது. அதில் எங்களிடமிருந்து முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் இடத்தை ஸ்டெர்லைட் ஆலை அபிவிருத்திக்காக கையகப்படுத்தியது. அந்த ஆலையை கையகப்படுத்தும் போது நாங்கள் யாரும் எங்கள் இடத்தில் விரும்பி கொடுக்கவே இல்லை. காவல்துறை மூலமாக அப்போது ஆட்சியில் இருந்த இரண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் திமுக அரசு எங்களை நிர்பந்தம் செய்து எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து எங்கள் இடத்தை பிடுங்கியது. ஆனால் அன்றைய தினம் எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு எண்பதாயிரம் நிலம் மதிப்பீடாக வழங்கியது. ஆனால் அன்றைய தினம் பத்திர பதிவுத்துறையுடைய வேல்யூஷன் ஏக்கர் ஒன்றுக்கு ஒன்பது லட்சத்தி பதினெட்டாயிரமாக இருந்தது. நாங்கள் பல கொடுமைக்கு ஆளாகி அந்த இடத்தை கொடுத்து விட்டோம். ஆனால் எங்களுக்கு எண்பதாயிரம் ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடத்திலும் ரெண்டாயிரத்தி எட்டில் எண்பதாயிரம், ரெண்டாயிரத்தி பத்தில் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதினைந்து லட்சத்தி முப்பத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினெட்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் என்று பல்வேறு பல்வேறு வகையில் நிலங்களை பிரித்து பிரித்து அவர்களே இழப்பீடு வழங்கினார்கள். நியாயமான நிலம் மீட்பு போராட்டம். முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கரை தானே அபிவிருத்திக்காக கையகப்படுத்தினாங்க. அந்த முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் அரசு ரத்து பண்ணிட்டு, ஆனா அப்ப அந்த லேண்ட் எங்கிட்ட திருப்பி ஒப்படைக்கணுமா? எங்களை ஒப்படைக்கல. நாங்கள் சில மாதங்களுக்கு முன்பு முதலமைச்சரை பார்க்க சென்னையில முகாம் அலுவலகத்தில் போய் காத்திருந்தோம். எங்களை முதலமைச்சர் பார்க்கவே இல்லை. எங்களுடைய வாழ்வாதாரம் அழிந்து விட்டது. இனிமேல் எங்களிடம் இருப்பது எங்களுடைய மரணம் மட்டும்தான் இருக்கிறது. எங்கள் மரணத்தை தான் நாங்கள் இழக்க வேண்டும். ஆனால் இந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த ஆட்சியாளர்கள் எங்களை அழைத்து பேசி எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பீட்டுத் தொகையும் எங்கள் நிலத்திற்குரிய ஊரிய கிரைய தொகையும் வழங்கவில்லை என்றால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் சுத்தமாக புறக்கணிப்போம். எந்த அரசியல் கட்சியும் எங்களை மீறி எங்கள் மக்களிடமிருந்து ஒரு வாக்குகளை பெற முடியாத அளவிற்கு நாங்கள் கடுமையான போராட்டத்தை கையெடுப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.